கழுவி கழுவி ஊத்துறாங்க ஏடிஎம் ஆளுங்க விஜய. ஏடிஎம்கே கொள்கை பரப்பு செயலாளராக மாத்தார் விஜய்க்கு. கவுண்டர் கொடுக்கறதுக்கு TTV Dinakaran. Rajinikanth படமா இருந்தாலும் கமல்ஹாசன் படமா இருந்தாலும் ஐடி குரூப்பே வாங்கிடுறாங்க. யார் சிஎம்? அண்ணாமலை சிஎம்மா, நயினார் நாகேந்திரன் சிஎம்மா, வானதி சீனிவாஸ் அமைச்சரா, இப்படின்னு அவங்க ஒரு பட்டியல் போட்டுன்னு இருக்காங்க. பரபரப்பான அரசியல் சூழ்நிலை. சும்மா இல்லாத விஜய் கட்சிக்கு வந்தார், கட்சி ஆரம்பிச்சாரு. பிப்ரவரி வந்ததுன்னா 3வது ஆண்டு துவக்கமா. 2 வருஷமா நீ என்னையா பண்ணியிருந்த? 2 வருஷத்துக்கு முன்னாடியே கட்சி ஆரம்பிச்சல, அப்பத்துலேருந்தே நீ களத்தில் இறங்கி இருக்கணும், இறங்கி வந்திருக்கணும். நீ இன்கம் டேக்ஸு வெளிநாட்டு கார் வாங்கிட்டு இன்கம் டேக்ஸுக்கு நோட்டீஸ் கொடுத்தா ஹைகோர்ட்டில் போய் கேஸு ஃபைல் பண்ணுற. நீ வாங்குற 200 கோடிக்கு 15 கோடி 20 கோடிக்கு ஒயிட்டை காமிச்சு அதுலேயும் ஊழல் பண்ணினுக்கிற. முதல்ல நீ ஊழலற்றவன் இருந்தாதான் அடுத்த ஊழல் கட்சின்னு சொல்லலாம். உங்ககிட்ட இருக்கிற பிரச்சனைகள்லாம் நெருக்கடி கொடுத்துதான் குருமூர்த்தி சரண்டராகி உன்னை கட்சியில வந்து கட்சி துவக்கு, கட்சியை ரொம்ப சீரியஸாக கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தேன். நீ மாச பார்த்துட்டு பிஜேபி வந்து பாஜக கொள்கை எதிரின்னு டைலாக்கை மாற்றிக்கிட்ட. ரைட், அரசியல் இதெல்லாம் சகஜமப்பா. சினிமாவில் கவுண்டர் மணி சொல்ற மாதிரி அரசியல் இதெல்லாம் சகஜமப்பா. இந்தாண்ட பக்கம் தீய சக்தின்ற ஊழல் கட்சின்ற எல்லாம் சொல்ற மாதிரி நீ சேர்த்து வச்சிருக்கிய ஆதவ அர்ஜுனா யாரு? தமிழ்நாட்டு மக்களுடைய பணத்தை சுரண்டிய லாட்ரி அதிபர் மார்ட்டினுடைய மருமகனோ மகனோ அப்படின்னு ஒரு இதெல்லாம் போயிட்டு இருக்கு. அடுத்தது எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட செங்கோட்டையன் எம்ஜிஆர் பீரியட்ல இருந்தாரு, ஜெயலலிதா பீரியட்ல இருந்தாரு, ஓபிஎஸ் பீரியட்ல இருந்தாரு. எடப்பாடியை கட்சிக்கு கொண்டு வந்தாரு செங்கோட்டையன். அவரே எடப்பாடி முதல்வராக இருக்கு சொல்லுவோம், அவர் இதுல இருந்தார். ஆட்சியெல்லாம் முடிஞ்சு தோத்துட்டு போயிட்டேன். இப்போ ஊழலற்ற ஆட்சியை கொடுப்போன்ற என்னையா அர்த்தம்? நீ இவ்வளவு காலம் ஊழல் ஆட்சியில தானே அமைச்சராக இருந்த.
நீயும் அக்யூஸ்ட் தானே, உனக்கு இருந்த மரியாதை எல்லாம் போயிடுச்சு. உன்னை அமித்ஷா சீவி விட்டாரு, சடனா போய் தாவைக்கால நீ சேர்ந்துட்ட. அவன் பாரு டிடிவி பாரு சூப்பரா காய் நகர்த்தினா திடீர்னு ஆஹா என்ன விமர்சனம், என்ன விமர்சனம், எடப்பாடி போட்டுன்றதும் நீ துரோகின்றதும் கேட்டா கலைஞரும் வைகோ திட்டிக்காத நாங்க திட்டிக்கிறோன்றீங்க. அதை விட கேவலமா எல்லாம் திட்டிக்கிட்டீங்க நீங்க. பரவாயில்ல, நீங்கெல்லாம் இப்படி ஒண்ணு சேர்றது நல்லது. மக்கள் வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து முட்டாளுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, செம்மறி ஆட்டு கூட்டங்கள்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. மவனை ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்களே, எல்லாம் சேருங்க. இன்னும் அண்ணன் ஓபிஎஸ் மௌன விரதம் ஓபிஎஸ் என்ன பண்ண போறாருன்னு தெரியல, அவர் எங்க போய் சேர போறாருன்றது தெரியல. இதுல பாரு, ஊழல் ஆட்சின்னு சொன்னதும் ஊழல் கட்சின்னு சொன்னதும் ஐயோ இந்த வாட்ஸ்அப்லயும் பேஸ்புக்லயும் யூடியூப்லயும் கழுவி கழுவி ஊத்துறாங்க ஏடிஎம் காலுங்க விஜய. சும்மா சொல்லக்கூடாது, கழுவி கழுவி ஊத்துறானுங்க. கொள்கை பரப்பு வந்து விஜய்க்கு டிஎம்கே தீய சக்தி விஜயை பத்தி பிரபகண்டா பண்ண வேண்டியதே இல்லை. அடி விஜயை பத்தி அதிமுக கட்சிக்காரங்களை பின்றாங்க. இந்த மதுரை அமைச்சர் ஒருத்தர் சொல்றாரு, மதுரையில படம் ரிலீஸ் ஆனதை மறந்துட்டாரா தர்பாரு விஜய் படம், அம்மா டிவி குத்துல உடைக்கிறாங்கன்ட்டு மதுரையிலேயே படம் ஓடாதபடி பண்ணாராம் ராஜன் செல்லப்பா இன்னைக்கு சொல்றாரு. அவரு எல்லா மினிஸ்டரும் சொல்றானுங்க, பாஸ் மார்க் வேணும்னா ஏடிஎம்கே சேரு கூட்டணியில் அப்படின்னு ஒரு அமைச்சர். இன்னொரு அமைச்சர் உதயகுமார் ரொம்ப அழகா பேசுறார். இந்த மாத்திரை இருக்க மாத்திரை அது லேப்ஸ் ஆயிடுச்சு சாப்பிட்டா விஷன்ற ஒன்னொன்றுத்துக்கும் ஒரு உதாரணம் கொடுத்துக்கணும். அவரும் விஜயை பத்தி கழுவி கழுவி ஊத்துனுங்கிறார். ஆனா இவனுங்க எல்லாம் கழுவி ஊத்துறது வந்து விஜய்க்கு பிளஸ் தான். விஜய் தனியா நின்னா தான் டிஎம்கே பிளஸ். விஜய் ஒரு பக்கம் பிச்சிடறான், ஏடிஎம்கே கூட்டணி கிழிஞ்சு போன இலை ஒரு பக்கம், கிழிஞ்சு போன இலை அரிச்ச இலை இப்படியே ரொம்ப ரொம்ப வேகமா போயிட்டு இருக்குது. அவங்க பிஜேபிக்காரன் யார் சிஎம், அண்ணாமலை சிஎம்மா, நயினார் நாகேந்திரன் சிஎம்மா, வானதி சீனிவாஸ் அமைச்சரா, இப்படின்னு அவங்க ஒரு பட்டியல் போட்டுன்னு இருக்காங்க. இவர் வந்து என் தலைமை நான் தான் சிஎம், என் தலைமையில் தான் கூட்டணினுமோ கூட்டணி தான், பட் சிஎம் யாரு? வந்துட்டு போன மோடியே சொல்ல எடப்பாடி ஜீவனம் முடிச்சுட்டு போயிட்டாரு.
அதனால விரைவில் வந்து ரொம்ப பிரகாசமாக போயிட்டு இருக்குது. பிரச்சாரங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. உச்ச நீதிமன்றம் வர ஆதாரம் வந்து கடை வந்து எடுத்துக்கலான்ட்டாங்க. சேர்த்ததெல்லாம் ஏதோ வழக்குங்கள்லாம் நடந்துட்டு கிடக்கு. அவ்வளவும் மோடி பார்ட்னர் தேர்தல் கமிஷனுக்கு அடிதான். அது ஒரு பக்கம் போய் ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு அரசியல். சும்மா சொல்லக்கூடாது, நல்ல அருமையா அரசியல் களம் போயிட்டு இருக்கு. விஜய் வச்சு செய்யறாங்க பாரு. ஹைகோர்ட்ல சிங்கிள் நீதிபதி ஸ்டே கொடுத்ததை எதிர்த்து தான் பெஞ்சு வந்து ஸ்டே கொடுத்துருச்சு. சிங்கிள் நீதிபதி போட்ட உத்தரவை ஸ்டே கொடுத்துருச்சு. அது தப்புன்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. அவன் அங்கிருந்து தள்ளி விட்டான் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு பாருங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட்டு சில நிபந்தனைகளை போட்டு சிங்கிள் நீதிபதி கிட்ட விசாரணை கொண்டு போட்டாங்க. ஆக மொத்தத்தில் இடியாப்ப சிக்கல் தான். அதுல ஒன்றும் விஸ்வரூபத்தில் இல்லாத வைலன்ஸ் தான். ஏற்கனவே விஜய் நடித்த படத்தில் இல்லாத வைலன்ஸா அதெல்லாம் வந்து இப்போ அரசியல் களம் வந்தாடப்படுற. அவருக்கு ஒன்றும் இல்லை, அவரு பணத்தெல்லாம் வாங்கிட்டாரு, முடிஞ்சுது. மாட்டினவன் ப்ரொடியூசரு பாவம். 24 கண்ட்ரிலேயோ 22 கண்ட்ரிலேயோ சென்சார் ஆகி பெண்டிங். இந்தியா கவர்மெண்ட்ல தமிழ்நாட்டில் சென்சார் ஆகி ரிலீஸ் டேட் ஃபிக்ஸ் பண்ணால் எல்லா இடமும் ஃபிக்ஸ் ஆகிடும். 500 கோடி ரூபாய் 600 கோடி ரூபாய் முதலீடு பண்ணிட்டு பாவம் தத்தளிக்கிறான். பெங்களூரை சேர்ந்தவரோ ஹைதராபாத்தை சேர்ந்தவரோ ஒரு ஆந்திராவில் முக்கிய புள்ளியினுடைய உறவினராம், முக்கிய பிரமுகர் உறவினரா, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பிரஸ்டீஜ் அந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர், அதில் முக்கிய பங்குதாரராம். எங்கெல்லாம் கட்டி எவ்வளவோ பிரச்சனைகள்லாம் சம்பாதிச்ச துட்டு போய் மாட்டி லாக் ஆகி போச்சு பாவம். இப்போ படம் ரிலீஸ் ஆகுது ஒரு பக்கம், 150 ரூபா டிக்கெட்டை 2000 ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னு பேசுகிறான். ஏடிஎம் காரங்க ஊழலை பற்றி யார் யார் பேசுறதுன்றான். என்ன பண்ணுறது, சினிமா அப்படி. ஃபர்ஸ்ட் ஷோ எவன் படமாக இருந்தாலும் சரி, ரஜினிகாந்த் படமாக இருந்தாலும் கமல்ஹாசன் படமாக இருந்தாலும் ஐடி குரூப்பே வாங்கிடுறாங்க. தியேட்டருக்காரங்களுக்கு ஒன்றும் கிடையாது. அதில் ஃபர்ஸ்ட் ஷோலாம் ஃபர்ஸ்ட் ஷோ ஃபர்ஸ்ட் டேலாம் அவங்களே பிடிங்கிட்டு போயிடுறாங்க. ப்ரொடியூசரே எங்கேஜ் பண்ணிடுறான், டிஸ்ட்ரிபியூஷன் வைக்க சொல்ல ஃபர்ஸ்ட் ஷோ எங்களை சேர்ந்ததுன்னு ப்ரொடியூசரே முடிச்சிடுறான்.
அப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர் எப்படி ஃபர்ஸ்ட் டே பேச முடியும்? அப்படிலாம் சினிமாவில் அவர் போயிட்டு இருக்காரு. இருந்தாலும் ஜனநாயகம் ஜனநாயகமாக இருக்குது, அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. இப்போ ஏடிஎம்கே கொள்கை பரப்பு செயலாளராக மாற்றார் விஜய்க்கு கவுண்டர் கொடுக்கறதுக்கு டிடிவி தினகரன். விஜய்க்கு என்ன கவுண்டர் ஏடிஎம்கே போட்டாலும் நான் உடனே டிடிவி பதில் கவுண்டர் கொடுத்துட்றாரு. அவர் ஏடிஎம்கே கொள்கை பரப்பு செயலராக ஒத்து விட்டாங்க. அவரை தேர்தலில் நிற்க போகிறதில்லைன்ட்டாரு. நம்ம கிளைமேட் சீன்ல அவர் காமிச்சிட்டாரு, ஒன்றா சேர்ந்தாச்சுன்ட்டு. சசிகலா அம்மா என்ன ரோல் எடுக்க போகிறாங்க, ஓபிஎஸ் என்ன ரோல் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் டிஎம்கே கூட்டணி வலுவாக இருக்குது. காங்கிரஸ் பாட்டு காங்கிரஸ் வலுவாக இருக்குது. திரும்ப வைகோ லெஃப்ட்டு ரைட்டு எல்லாம் அவங்க செட்டாக யூனிஃபார்மாக இருக்கிறாங்க. அதை ஒன்றும் அசைச்சு பார்க்க முடியல. நல்லா வலுவாகவும் இருக்கிறாங்க. அரசியல் களத்துலேயும் சரி, அரசாங்க களத்துலேயும் சரி, நாளொரு மேனி பொதுரணுமா டெய்லி நிகழ்வுகள் தமிழ்நாட்டு முழுக்க அமைச்சர்கள் ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. முதல்வர் பாட்டுக்கு டெய்லி ஃபங்க்ஷன்கள் நடத்திக்கிட்டு இருக்காரு. மகளிர் மாநாடு அங்கே இங்கேன்னு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவர் அழுகி போன மாம்பழம் சொல்லிச்சுப்பார், எல்லாம் ஜீரோ, எல்லாம் ஜீரோ ஜீரோ எல்லா டீமுன்னு. பைத்தியக்கார அப்பமுள்ள தகராறுல ஊரே உன் கட்சி நாத்தம் எடுத்து போய் கிடக்கு, அழுகி போய் நீ வந்து எல்லாம் ஜீரோ. அவன் ஏடிஎம்கே கூட்டணியில் இருக்கிறவங்களும் வாய்த்தை கூட தெரியாம விட்டு அந்த திண்டுக்கல் சீனிவாசன் மாதிரி உளறீங்க கிடக்குறாங்க கூட்டணியெல்லாம். என்ன வளர்னாலும் களம் 3, அதிமுக கூட்டணி, விஜய் டிஎம்கே கூட்டணி, ரைட். மூணாவது இடம், ரெண்டாவது இடம் ஏடிஎம்கே கூட்டணி வருதா விஜய் வருதான்றது தான் இப்போ பட்டிமன்றம். விரைவில் அதுக்கும் ஒரு முடிவு வந்துடும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. வலுவான கூட்டணியாக திமுக அமைஞ்சிருக்கு. திமுக மீண்டும் ஆட்சி அமைவது உறுதி. அடுத்த காணொலியில் சந்திப்போம்.